மாபெரும் கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் உயிர்மை பதிப்பகத்தின் சார்பாக வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் சென்னை புத்தக கண்காட்சியில் உயிர்மை பதிப்பக வெளியீட்டு விழாக்களே பெரும் வாசகர் கவனத்தை ஈர்ப்பதாக இருந்திருக்கின்றன. அந்த வகையில் இன்று மனுஷபுத்திரனின் 53வது கவிதை தொகுப்பு நாளை என்பது உன்னை காணும் நாள் வெளியிட இருக்கிறது. 21ஆம் நூற்றாண்டில் மனித மனதின் ரகசியங்களையும் சமூக வாழ்வின் அபத்தங்களையும் உயிர் துடிப்புள்ள சித்திரமாக வரைந்து காட்டும் மனுஷ்ய புத்திரன் அவர்கள் இந்த ஆண்டும் ஒரு பிரம்மாண்டமான கவிதை தொகுப்புடன் நம்மிடம் வருகிறார். 1536 பக்கங்களை கொண்ட இந்த கவிதை தொகுப்பில் 1160 கவிதைகள் இடம்பெறுகின்றன. இந்த கவிதைகள் கடந்த ஓராண்டில் மனுஷ்ய புத்திரன் அவர்களால் எழுதப்பட்டது. கடந்த 41 வருடங்களில் மனுஷ்ய புத்திரன் அவர்கள் 12,500 கவிதைகள் எழுதி வரலாற்றின் பக்கங்களில் தனக்கான தனி இடத்தை பிடித்திருக்கிறார். இந்த மாபெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்களை அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். அடுத்தது சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைக்கின்ற தருணம். முதலில் இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கி நூலினை வெளியிட்டிருக்கின்ற கவிஞர் இந்திரன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். நூலினை பெற்றுக்கொண்டு சிறப்புரை ஆற்றவிருக்கும் இயக்குனர் வசந்தபாலன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக வரவேற்புரை ஆற்றவிருக்கும் கவிஞர் ஆத்மார்த்தி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். எழுத்தாளர் மானசீகன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். எழுத்தாளர் செல்வேந்திரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கவிஞர் வெய்யில் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். எழுத்தாளர் இமையம் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். எழுத்தாளர் பவா.செல்லத்துரை அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்கு செல்வி சுபிக்ஷா அவர்களை அழைக்கின்றோம்.
தமிழ்தாய் வாழ்த்து. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழுயொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் திக்கணமும் அதிசிறந்த திராவிடனை திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற இத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழ் வணங்கி தமிழ் வணங்கி உன் சீரிழமை பிறந்து எந்த செயல் மறந்து வாழ்வதுமே வாழ்வதுமே வாழ்ந்ததுமே. நன்றி.
அடுத்ததாக வரவேற்புரை வழங்க கவிஞர், சிறுகதை ஆசிரியர், நாவலாசிரியர், தமிழில் இசை குறித்தும் சினிமா குறித்தும் தொடர்ந்து எழுதி வரும் கவிஞர் ஆத்மார்த்தி அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம். வரவேற்புரை வழங்கிய கவிஞர் ஆத்மார்த்தி அவர்களுக்கு நன்றி. இனிதே நூல் வெளியீட்டு விழா தொடங்குகிறது. கவிஞர் மனுஷபுத்திரனின் நாளை என்பது உன்னை காணும் நாள் கவிதை தொகுப்பினை கவிஞர் இந்திரன் வெளியிட இயக்குனர் வசந்தபாலன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். நன்றி.
இப்போது சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இன்னிசை விருந்து படைத்த செந்தில்தாஸ் வேலாயுதம் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. கவிஞர் ஆத்மார்த்தி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. கவிஞர் ஆத்மார்த்தி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. கவிஞர் இந்திரன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இயக்குனர் வசந்தபாலன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து எழுத்தாளர் மானசீகன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. கவிஞர் வெய்யில் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. எழுத்தாளர் இமையம் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. எழுத்தாளர் Bapasi செல்லத்துரை அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நன்றி.
80களின் ஆரம்பத்தில் எழுத துவங்கிய இவர் கடந்த 20 ஆண்டுகளாக பத்திரிகை ஆசிரியர், கவிஞர், இலக்கியவாதி என பல்வேறு இலக்கிய பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். தற்போது சென்னையில் வசிக்கும் இவர் உயிர்மை பதிப்பகம், உயிர்மை டிவி, உயிர்மை இதழ் போன்றவற்றை நடத்தி வருகிறார். திராவிட முன்னேற்ற செய்தி தொடர்பாளராகவும் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில ஆலோசகர், தமிழக அரசின் சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் உறுப்பினர், சென்னை மாநகர நூலக ஆணைக்குழுவின் தலைவராக பணியாற்றிய இவருடைய படைப்புகள் ஏராளம். இவருடைய விருதுகளை சொல்லிக் கொண்டு போகலாம். 2002 இளம் படைப்பாளிகளுக்கான சான்ஸ்கிரிட் சம்மன் தேசிய விருது, 2011 கனடாவில் அதிதத்தின் ருசி கவிதை தொகுப்பிற்கு தமிழ் தோட்ட விருது, 2022 பகுத்தறிவாளர் கழகம் வழங்கிய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் விருது என்று இவருடைய விருதுகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். இவரை இலக்கிய சிற்பி என்று நாம் அன்போடு அழைக்கலாம். இளைஞர்களின் மனதை கொள்ளை கொண்ட இளைய கவிஞர். திரைப்படத்திற்கு கதாநாயகன் இருக்கலாம், ஆனால் கவிதைகளின் கதாநாயகன் எங்கள் Manushya Puthiran சார். எனவே கவிஞர் மனுஷபுத்திரனை ஏற்புரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். அடுத்த நிகழ்விற்கு ஏற்கனவே மிகவும் நேரமாகிவிட்டதனால் ஒரு 2-3 நிமிடங்களில் நான் சொல்ல வந்த அனைத்தையும் கைவிட்டுவிட்டு சில வார்த்தைகளை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் நான் சொல்ல விரும்பிய எல்லாவற்றையுமே அந்த மேடையில் இருப்பவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஒரு குற்றவாளிக்கு இவ்வளவு சிறப்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களை வேறு எங்கும் பார்க்க முடியாது. என் மீது சுமத்தப்பட்ட எல்லா பழிகளுக்கும் எதிரான இன்றைக்கு ஒரு வாதங்களை இவர்கள் எடுத்து வைத்தார்கள். இதில் இந்த மேடைக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. நான் எழுதுவதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ அவர்கள் இந்த மேடையில் இருக்கிறார்கள். இந்திரன் இந்த மேடையில் இருக்கிறார். அவருடைய மொழிபெயர்ப்புகளை படித்து படித்துத்தான் நான் என்னுடைய கவிதை மொழியை செப்பனிட்டுக் கொண்டேன். அது ஒரு நீண்ட தொடர்ச்சி. அது அதை நான் எப்போதும் சொல்வேன், அவர்களுடைய ஆசிரியர்கள் இல்லாமல் யாருக்கு சிறந்த ஆசிரியர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இலக்கியத்தில் எதையாவது ஒன்றை செய்ய முடியும். ஆசிரியர்களற்று யார் இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அவர்கள் திசை கெட்டு போவார்கள் என்பதற்கு ஏராளமான சாட்சியங்கள் இருக்கின்றன. அவர் என்னுடைய ஆசிரியர், அவர் இங்கே இருக்கிறார். அதே போல நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு முன்பு பொதுவாக இலக்கிய கூட்டத்திற்கு வருகிறவர்கள் ஒரு பெரிய மன இறுக்கத்தோடு வருவார்கள். அந்த மன இறுக்கத்தை எப்படியாவது குலைக்க வேண்டும் என்று நினைத்தேன். அந்த பணியைத்தான் நெடுவாசல் செந்தில்தாஸ் வேலாயுதம் மிகச்சிறப்பாக செய்தார். தமிழ் குறித்து பாரதியுடைய பாடல்களையும் இங்கே அவர் பாடி பாடி எல்லோரையும் ஒரு இணக்கமான ஒற்றை மனநிலைக்கு கொண்டு வந்தார். அது மிக மிக முக்கியம். இசைக்கு அந்த வலிமை உண்டு. அவர் இத்தனைக்கும் அண்ணே நான் ஒரு நிகழ்ச்சியில வந்து பாடுவேன்னு அவர் ஒரு மாதத்திற்கு முன்பே உரிமையோடு என்னிடம் அந்த உரிமையை எடுத்துக்கொண்டு இங்கு ஒரு அற்புதமான இசை நிகழ்ச்சியை வழங்கினார். நிச்சயமாக அந்த நிகழ்ச்சி இவ்வளவு வெற்றிகரமாக நடந்து கொண்டிருப்பதற்கு அவர் மிக மிக முக்கியமான ஒரு காரணம். என்னுடைய நண்பன் ஆத்மார்த்தி மதுரையிலிருந்து இதற்காகவே வந்து என்னோடு இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கு வந்து ஒரு வரவேற்புரை அவர் நிகழ்த்தினார். ஆத்மார்த்தி அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களுக்கு மேலாக தெரியும், 20 வருடங்கள் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் 20 வருடங்களாக இலக்கிய உலகில் ஒரு நட்பு தொடர்வது என்பது அபூர்வத்தில் அபூர்வமான ஒரு சம்பவம். அந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அதை வந்து உண்மையிலேயே அது என்னுடைய மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நண்பன் என்ற வகையில் அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனநிறைவை தந்தது. அடுத்ததாக இங்கே வசந்தபாலன் பேசுகிற போது ஒன்று சொன்னார், அந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேண்டுமா என்று. ஆமாம் என்று நான் அனுப்பினேன். என்னை நிறைய பேருக்கு தெரியலாம், எனக்கு கொஞ்சம் பேர் தான் தெரியும். கொஞ்சம் பேர் தான் என் உலகத்தில் இருக்காங்க, கொஞ்சம் பேர் தான் எனக்காக இருக்கக்கூடியவர்கள். இப்போ உதாரணமாக இந்த மேடையில் இருக்கக்கூடிய பவா.செல்லத்துரை, மானசீகன், இவர்கள் 2 பேருடைய பேரும் போன வருடம் அழைப்பிலேயே இருந்தது. ஆனால் பவா.செல்லத்துரை அவர்களுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வர முடியாமல் போனது. அவர் சென்னை, மானசீகன் சென்னை வந்து விட்டார். சென்னை வந்த பிறகு அவருக்கு கடும் காய்ச்சலில் அவருக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியவில்லை. இருவரிடமே சொன்னேன், அடுத்த வருஷம் நீங்க தான் பேச போறீங்க அப்படின்ட்டு. எனக்கு வேற யாரையும் தெரியாதுங்க அவ்வளவா, வந்து இவ்வளவு பேர் தான். செல்வேந்திரன் ஒரு இலக்கிய நாணயம் மிக்க ஒரு மனிதன். அவருடைய பல அரங்கில் அவர் பல சர்ச்சைகளை சந்தித்திருக்கிறார். ஆனால் அதுல பர்சனலா ஒரு எனிமிட்டியை கூட நான் எந்த இடத்தையும் பார்த்ததே இல்லை. அவர்கிட்ட இலக்கியத்தின் மீதான லவ் மட்டும்தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மனிதர்கள் அல்ல, அவங்க யாரா இருந்தாலும் சரி, உவப்பில்லாத, இலக்கியத்திற்கு தொடர்பில்லாத ஒரு விஷயத்தை அப்படின்னு அவர் நம்புறத அவர் எந்த மேடையிலும் சொல்ல தயங்கினதே இல்லை. அப்படிப்பட்ட ஒருவர் அவர் இன்றைக்கு இந்த கவிதைகளை பற்றி சில உயர்வான எண்ணங்களை சொல்லிய போது எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்பட்டது. அதே போல பவாச்சலத்துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். ஒரு பொது மேடையில் என்னுடைய பெயரை முதன் முதலாக உச்சரித்தது அவர்தான். இது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம். அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் நம்மளை சொல்லியிருப்பாங்க, நம்ம எத்தனையோ பேர்களை சொல்லியிருப்போம். முதல் முதலா நான் ஒரு மைக்கில் என் பேர் ஒலிக்கிறது பவாச்சலத்துறை குரல்ல தான். எனக்கு எப்பவுமே அந்த ஞாபகம் வந்துட்டே இருக்கும், யார் நம்ம பேர். அதாவது சின்ன வயசுல முதல் ஞாபகம் என்னன்னு நம்ம நினைச்சு பார்ப்போம். அது 3 வயசுல இருக்கா, 4 வயசுல இருக்கா அப்படின்னு. ஆனா என்னுடைய பெயரை சொன்னது அவர். இன்றைக்கு வரைக்கும் அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். எல்லா இடங்களும் எத்தனை மேடைகள்ல பவாச்சலத்துறை உங்க கவிதையை அங்கே வாய்ச்சார், இந்த கூட்டத்துல வாய்ச்சார், அந்த மேடையில வாய்ச்சார்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு அபூர்வமான ஒரு ஒரு கொடுப்பினை. அந்த மாதிரியான ஒருத்தருக்கு நம்ம கவிதைகள் பிடிக்குதுங்கிறது. அதே போல வெயில், நான் வந்து போன வருஷமும் அவர் பேசினார், அதுக்கு முன்னாடியும் பேசியிருக்கார், இந்த வருஷம் பேசினார், அடுத்த வருஷம் பேசுவார். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, அது வெறுமனே தனிப்பட்ட உறவு கிடையாது. வெயிலினுடைய கவிதைகளும் என்னுடைய கவிதைகளும் எங்கே உரையாடி கொள்கின்றன. அவர் சொன்னார், எனக்கு பின்னால் அவர் எழுத வந்ததாக. நான் திரும்பவும் சொல்கிறேன், அவருடைய புத்தக வெளியீட்டு அதை சொன்னேன். நான் உன்னிடமிருந்து கவிதையை பற்றி நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கொள்கிறேன் புதிதாக எழுதுவதற்கு என்று. கவிதையை பொறுத்த வரைக்கும் நீ சீனியர் நான் ஜூனியர் அப்படிங்கிற விஷயமே கிடையாது. அப்படி எவனாவது நம்பினான்னா அவன் தன்னைதானே ஏமாத்திக்கிறான், மற்றவங்க ஏமாத்துறான்னு அர்த்தம். வெயிலோட கவிதைகளை படித்தாலும் சரி, இசையோட கவிதைகள், இன்னும் பல கவிதைகள். இன்னைக்கு காலையில இந்த நிகழ்ச்சிக்கு, சத்தியமா இந்த நிகழ்ச்சிக்கு நான் தான் ரொம்ப லேட்டா வந்தேன். எல்லாரும் வந்துட்டாங்க. நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, தன்னுடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு இவ்வளவு லேட்டா வர்ற ஒருத்தனை. எனக்கு தரப்பட்டிருக்கிற பொறுப்புகள், எனக்கு வந்து திருக்குறள் தொடர்பான மாணவர்களுக்கான பேச்சு போட்டிகளை நாங்கள் நூலக ஆணைக்குழுவிலிருந்து நடத்தும்படியாக அரசு உத்தரவின்படி நடத்தி கொண்டிருந்தோம். கிட்டத்தட்ட 2 மணி ஆயிடுச்சு இங்க முடிக்கிறதுக்கே. மதிய உணவு கூட எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அவசர அவசரமாக அங்கிருந்து கிளம்பி ஓடி வந்தேன். அப்படின்னு நேரமாக்கி விட்டது. நல்ல வேளை இங்கு நம்முடைய பாடகர் பாடி உங்களையெல்லாம் அவர் வந்து ஏதோ என்கேஜ் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் இன்று காலையில் பொதுவாக எனக்கு என் புத்தகம் வர்ற நாள்ல மட்டும் அது எல்லா எழுத்தாளனுக்கும் உள்ள ஒரு கோளாறு எனக்கு வந்துடும், ஒரு சின்ன மனப்புரள் வந்துடும் நமக்கு. நான் செல்வி கிட்ட கூட காலைல சண்டை போட்டிருந்தேன், நீங்க யாரும் எனக்கு புது சட்டையே வாங்கி தரல இந்த புக் ரிலீஸ்க்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்து வந்து பாக்குற வந்து ஒரு பார்சல் இருக்கு. ஒரு தேனியிலிருந்து ஒரு வாசகி 3 சட்டைகளை வாங்கி அனுப்பியிருந்தார். இதெல்லாமே இப்படித்தான் நடந்துகிட்டே இருக்கும். ஆனா இன்றைக்கு காலையில் நான் வந்து என்ன பண்ணேன்னா, இந்த புத்தகத்தை மறந்து விட வேண்டும், இந்த நிகழ்ச்சியை மறந்து, இது தேவையில்லாத ஒரு பதட்டத்தை உருவாக்குகிறது என்று சொல்லிவிட்டு தேவதச்சன் இந்த வரும் பிப்ரவரி உயிர்மைக்காக அவர், ஜனவரி உயிர்மைக்காக அவர் அனுப்பிய ஒரு 10 கவிதைகளிலிருந்து சில கவிதைகளை இங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜயகுமார் அவங்ககிட்ட படிச்சு காட்டிட்டு இருந்தேன். சதீஷ்குமார் சீனிவாசன் இவங்கெல்லாம் காலையில இருந்தப்போ என் புத்தகத்தை நான் முற்றாக மறுத்துவிட்டு எவனை நான் ஜெயிக்க முடியவில்லை என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறேனோ, எவன்கிட்ட நான் தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்கணும், அவனுடைய கவிதைகளை அவங்கள்ட்ட வாய்ச்சு ஒவ்வொரு படிவத்தையும் வந்து நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். மனசு ரொம்ப அமைதியாயிருச்சு. இந்த புக்கு ரொம்ப சின்னதாயிருச்சு. அவர் சில கவிதைகளை பயன்படுத்தியிருந்த ஒரு படிமம், சரி என்ன மாதிரி எழுதியிருக்கேன், இந்த ஆளை தோற்கடிக்கவே முடியலையே. என்னுடைய ஆசான்கள், என்னுடைய குருமார்கள், எனக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், நான் முழுமையாக நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். இந்த அரங்கையும் கூட நான் அவர்களுக்கு தான் சமர்ப்பிக்கிறேன். இது எல்லாமே எனக்கு தரப்பட்ட ஊக்கங்கள் என்று மட்டுமே எடுத்துக்கொள்கிறேன். கவிதைகளை அதிக எண்ணிக்கையில் எழுதுவதில்லை. சில சமயம் வேடிக்கையாக சொல்லுவேன், கம்பன் கூட 10,000 பாட்டு தான் எழுதுனா நான் 12,000 பாட்டு எழுதியிருக்கேன்ட்டு. பட் அதெல்லாம் நமக்கு நாமே சொல்லிக் கொடுக்கிற நம்பிக்கை, ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுகிற வரிகள் தான். நாம் எவ்வளவு எழுதினோம், என்ன எழுதினோம் என்பதை நமக்கு பின்னால் இந்த காலகட்டம் முடிகிற போதும் அந்த கவிதைகள் எஞ்சியிருந்தால் மட்டும்தான் அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஐயன் திருவள்ளுவருக்காக இந்த ஒரு வாரமாக விழா நடத்தி கொண்டிருக்கிறோம். 2000 வருடங்களுக்கு பிறகும் புதுமை குன்றாத அத்தனை வரிகளை திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார். பேச பேச உள்ளுக்குள் அவ்வளவு ஓகை பொங்குகிறது. இன்றைக்கு தமிழின் ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞன், அவரை ஒரு ஒழுக்க ஏதோ போதனையாளர் போல இன்றைக்கு மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், ஒழுக்கவியல் போதனையாளர்களை போல மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல, தமிழின் மிகச்சிறந்த ஒரு கவிதை மரபினுடைய ஒரு ஓப்பனிங் என்று சொன்னால் நான் ஐயன் திருவள்ளுவரை தான் சொல்வேன். அவ்வளவு உரைகளை நான் தினமும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நண்பர்களே, இவ்வளவு நேரம் இங்கே வந்து இந்த அரங்கு துவங்கிய போது கடும் வெயில் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெயில் குறைந்து மாலை பொழுது வந்து இப்பொழுது இரவும் வந்து விட்டது. உண்மையில் என்னுடைய கவிதைகளினுடைய அத்தனை உணர்வுகளும் இது போன்றுதான். அது ஏதோ ஒரு பருவத்தில் தொடங்கி ஏதோ ஒரு பொழுதில் தொடங்கி இன்னொரு பொழுதில் அது முடிவடையும். ஒரு கவிதைக்குள்ளேயே அது நிகழும். அப்படி இவ்வளவு வார்த்தைகளை எனக்காக பெருமையுடன் பேசிய இந்த மேடையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மானசீகன் பற்றி சொல்ல வேண்டும். உண்மையிலேயே அவருடைய பேச்சு திறமையை கண்டு நான் உண்மையில் ஒரு பிரமித்து போய் பார்த்து கொண்டிருந்த நான் செல்வேந்திரன் எல்லாமே அது, அதாவது பாரதியுடைய வார்த்தை போல்தான், இதயத்தில் ஒளி இருந்தால் தான் வாக்கினிலே ஒளி உண்டாகும் என்பதனை போல அது அவருடைய இதயத்தினுடைய ஒரு ஒளி. அது மனப்பாடம் செய்யப்பட்ட வரிகள் அல்ல, இதை பேச வேண்டும் என்று சொல்ல வந்த வரிகள் அல்ல. இப்படி மேடையில் இருக்க ஒவ்வொருவருமே ஒரு மிகப்பெரிய ஆளுமையுடன் தன்னுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொண்டார்கள்.
அது எல்லாவற்றையுமே நான் வாழ்த்துக்களாகவும் ஆசீர்வாதங்களாகவும் ஏற்கிறேன். உங்கள் எல்லோருடைய அன்போடும் நான் இங்கு இருந்த இந்த நினைவு மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் எனக்கு உற்சாகம் தந்து கொண்டிருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் நான் வருடத்திற்கு ஒரு முறைதான் இப்படி என்னை பற்றி பேசுகிற பேச்சை மிகுந்த நாணத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவன். எப்படா அந்த மீட்டிங் முடியும் தான் எனக்கு இருந்தது. அந்த வகையில் என்னை நாணமுறை செய்த இந்த நண்பர்களுக்கு மீண்டும் நன்றி கூறி, உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி, முக்கியமாக என்னுடைய நண்பர்கள், எங்களுடைய மாணவர் வாசிப்பு மன்றத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களை பற்றி நான் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மிகவும் அற்புதமாக ஆக்கி தந்தார்கள். இந்த மாணவர் வாசிப்பு மன்றத்தைச் சேர்ந்த அவர்களெல்லாம் தொடர்ந்து இலக்கியத்தை பயில்கிற, இலக்கியத்தை பரப்புகிற பணியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். எங்களிடம் 100 பேர் அப்படி இருக்கிறார்கள். அதில் இங்கே முக்கியமாக இந்த நிகழ்ச்சிக்காக வந்த விசாலாட்சி, அபிநயா, ஜோனா, அனுஷா, சிவசக்தி, நிவேதா, லட்சுமி பிரியா, ஜெயதர்ஷினி, தஸ்னீம், எலிமா உள்ளிட்ட மாணவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல எப்போதும் என்னுடைய எல்லா முயற்சிகளிலும் துணை நிற்கும் செல்வி, அதே போல என்னுடைய குழந்தைகள் மனோஜ், அம்மு அவர்களும் இந்த நிகழ்வில் முழுமையாக இருந்தார்கள். என்னுடைய அருமை நண்பர் எட்வின் பெங்களூரிலிருந்து வந்திருந்தார். அவர் உங்களுக்கு தரப்பட்ட இந்த நினைவு பரிசுகள் இன்னும் என்னென்னவோ ஒவ்வொரு வருடமும் அவர் எடுத்து வருவார். அவர் இந்த வருடமும் இந்த நிகழ்ச்சிக்காக எத்தனையோ ஒரு அருமையான ஒரு பங்களிப்புகளை செய்தார். அதே போல என்னுடைய அருமை நண்பர் சக்கரவர்த்தி, நீங்கள் பின்னே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காணொலியை அவர்தான் தயாரித்து கொடுத்தார். அதே போல இங்கே என்னுடைய அலுவலகத்தைச் சேர்ந்த என்னுடைய நண்பர்கள் அவர்களெல்லாம் தூங்கி 2 மாதங்களுக்கு மேல் ஆகிறது. 35 புத்தகங்களுக்கு மேல் நாங்கள் இந்த புத்தக கண்காட்சிக்கு கொண்டு வருகிறோம். நாளை இங்கே இருக்கக்கூடிய சிற்றரங்கில் ஒரு 6 புத்தகங்கள் உரிமையிலிருந்து வெளிவர இருக்கின்றன. அவர்கள் எல்லாம் இரவு பகலாக தூக்கமின்றி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உரை வழங்கிய கவிஞர் மனுஷபுத்திரனுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.